Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் SAI RAMESH பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு Pollachi to Coimbatore main highway road பேஸ்லேருந்து மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இப்போ நம்ம தென்னந்தோப்பை பொறுத்தளவுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு main highway road base, Pollachi to Coimbatore main highway road பேஸுக்கு பக்கத்தில் தான் வேணும் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. ஸோ அப்படி எதிர்பார்க்குறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அருகில் வந்து எந்த காடுமே அதிகபட்சமாக கிடைக்காது. இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயின் ஹைவே ரோடுக்கு மிக அருகில் கிடச்சிருக்குது. மிக அருகில் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து NH ரோட்லேருந்து 500 மீட்டர் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரீச் பண்ணுற அளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. இப்போ மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்ம தென்னந்தோப்புலேருந்து பார்க்கும்பொழுது Pollachi to Coimbatore main NH highway road வந்து கண்டிப்பாக தெரியுங்க. அதே மாதிரி ஹைவே ரோடு பேஸ்லேருந்து பார்க்கும்போது நம்ம தென்னந்தோப்பு தெரியும். அந்த அளவுக்கு வந்து மிக அருகில் அமைஞ்சிருக்குது. மெயினுக்கு பக்கத்தில், அதாவது உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து வரும்பொழுது கிணத்துக்கடவு தாண்டி தாமரைக்குளம் ரீச் ஆகிட்டிங்கன்னா லேண்டுக்கு வந்த மாதிரி கோவில்பாளையத்துக்கு பிஃபோராகவே உங்களுக்கு வந்துடுதுங்க. ஹைவே ரோட்டுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிறதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்கும். தென்னந்தோப்பாக வந்து உங்களுக்கு தேவைப்படுது, நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும் அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி நீங்கள் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். என்ன ரீசன்னா இப்போ நீங்கள் சின்ன சின்ன லேண்டு வாங்கும் பொழுது அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் நீங்கள் வாங்கும் பொழுது மெயின்டெனன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் வீக்லி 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 வந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு சௌரியப்பட்ட டேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணீர் பாய்க்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து நேரடியாக வந்து லேண்டை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் ரெடியாக இருக்காங்க. நம்ம லேண்டு பாதுகாப்பாக இருக்கிறக்காக சுற்றிலும் வந்து கம்பி வேலி தனி கேட் போட்டு கொடுத்துடலாம். ஈவன் நீங்கள் வெறும் 20 சென்ட் எடுத்தாலும் கூட நீங்கள் ஃபார்ம் லேண்டு தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா மினிமம் 20 சென்ட்லேருந்து நான் உங்களுக்கு கொடுக்கலாம். 20 சென்ட் நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 20 சென்ட் வாங்கிக்கலாங்க. 50 சென்ட் நீங்கள் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 50 சென்ட் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் கோயில்பாளையம் ஏரியாவில் தாமரைக்குளம் ஏரியாலெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மெயினாக கிணத்துக்கடவு, அதாவது கிணத்துக்கடவு சரௌண்டிங்கில் தான் ப்ராப்பர்ட்டி வருது உங்களுக்கு. ஸோ நீங்கள் கிணத்துக்கடவு ஏரியாவில் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. நீங்கள் பொள்ளாச்சி பெதப்பம்பட்டி அப்படின்னு போகும்பொழுது கொஞ்சம் ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம். பட் கம்மியாக வாங்குற அளவுக்கு பெருசாக க்ரோத் இருக்காது. பட் இதெல்லாம் வந்து மெயின் ஹைவே ரோட்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் இருக்குதுங்க. ஸோ நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பர்பஸ்க்கு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டியில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்குறப்போ நல்ல ரோடு ஃபேஸுங்க. மினிமம் 20 சென்ட் எடுத்தாலும் தார் ரோடு பேஸில் கொடுத்துடலாம். அது போக 20 சென்ட் ஆகட்டும் 30 சென்ட் ஆகட்டும் நீங்கள் எவ்வளோ சென்ட்ஸ் நீங்கள் எடுத்தீங்கனாலுமே ரோடு ஃபேஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துடலாமுங்க. கிணறு வந்துடுது உங்களுக்கு. 20 சென்ட் எடுத்தாலும் வருமானம் கேட்டால் அந்த 20 சென்ட் எடுத்தாலும் வருங்க. 1 ஏக்கர் எடுத்தீங்கனாலும் வந்துடும். அரை ஏக்கர் 50 சென்ட் எடுத்தீங்கனாலும் வரும். உங்களுக்கு என்ன பட்ஜெட்டோ, 30 லட்ச ரூபா பட்ஜெட்டா 30 லட்ச ரூபாய்க்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கொடுக்கலாம். 50 லட்ச ரூபா பட்ஜெட்டா 50 லட்ச ரூபாய்க்கு தென்னந்தோப்பு கொடுக்கலாம். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நான் தோப்பு நான் தர்றேங்க. இந்த ப்ராஜெக்ட்டில் தர்றேன். மொத்தமாக வந்து ஒரு 16 சைட்ஸில் வந்து 16 தென்னந்தோப்பில் உங்களுக்கு 4 சைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா சோல்ட் அவுட். இமீடியட்டாக ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணப்பே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ தான் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இப்போவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ஃபாஸ்ட்டாக வந்து பார்க்க பாருங்கள்.
மேக்ஸிமம் இதில் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸாக வேணும், நீங்கள் ஃபார்ம் ஹவுஸாக தேவைப்படுது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே ஒரு 30-40 சென்டில் அளவான அழகான ஃபார்ம் ஹவுஸோட வேணும்னா ரெசார்ட் டைப்பில் நீட்டாக வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஃபார்ம் ஹவுஸ் கூட நீட்டாக பக்காவாக கட்டி கொடுத்துடலாம். ஸோ ஃபார்ம் ஹவுஸ் வேணும்னு ஐடியா பண்ணிங்கன்னா, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் வேணால் ஜஸ்ட் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், 30-40 சென்ட் தேவைப்படுது, ஒரு 50 சென்ட் தேவைப்படுதுனாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். 50 சென்ட் சொல்கிறதுங்கிறக்காக 50 சென்ட் தான் இல்லைங்க. மினிமம் 20 சென்ட் தான் எனக்கு தேவைப்படுதுன்னா 20 சென்ட் நம்ம கொடுக்கலாம். அல்லது நீங்கள் 1 ஏக்கர் முழுசாக தேவைப்படுதுனாலுமே 1 ஏக்கர் கம்பி வேலி கேட்டோட வந்து இதே ப்ராஜெக்ட்டில் நம்ம உங்களுக்கு கொடுக்கலாமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்துள்ள தூரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயின் ஹைவே ரோடு பேஸ்னஸ் ஜஸ்ட் அரை கிலோமீட்டர் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ யாருமே வீடியோ பார்த்துட்டு மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். நல்ல ப்ராஜெக்ட்டை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.